بسم الله الرحمن الرحيم.
நீ குழந்தைகளை வந்து எப்படி வளர்த்தணும் அப்படின்னா, வருங்காலத்தில் வந்து பெரிய டாக்டராக இருக்கணும் என் பையன், பெரிய இன்ஜினியராக இருக்கணும், பெரும் பெரும் படிப்பு படிக்கணும், இப்படிங்கிற அடிப்படையில் அந்த குழந்தைய வந்து வளர்க்கணுங்கிறதுக்காக பல கல்வி நிறுவனங்களை தேடி தொலாவி சேர்த்தி விடுறாங்க. சேர்த்தி விட்டது மட்டும் இல்லாமல் நீ படி, உன்னால் முடியும், உன்னால் முடியும் இப்படிங்கிற அடிப்படையில் தன்னம்பிக்கையை வந்து ஓவராக வளர்த்தி விடுறது. தன்னம்பிக்கையை ஓவராக வளர்த்தி விடுவது அது எந்த அளவுக்கு நல்லதுன்னா, அது நம்மளை அழிச்சிரும். எல்லாமே என்னால் முடியும், எல்லாமே என்னால் முடியும் இப்படிங்கிற அடிப்படையில் வந்து நாம் செயல்பட்டோம் அப்படின்னா இது நம்மளுடைய அழிவுக்கு காரணமாக அமைஞ்சிரும். இப்போ உதாரணம், நீட் தேர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்துக்குவோம். இந்த நீட் தேர்வு சம்மந்தப்பட்ட விஷயம் ரொம்ப நிறைய மாணவ மாணவி தற்கொலைக்கு போகிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. என்ன காரணம்? அவங்களுடைய உள்ளத்தில் வந்து நீ இப்படி தான் இருக்கணும், நீ இப்படி தான் டாக்டர் ஆகியே தீரணும், உன்னால் முடியும் இப்படிங்கிற அடிப்படையில் ஊட்டி விட்டதன் விளைவு ஒரு கட்டத்தில் அவங்களால வந்து இதனால் முடியாது இப்படின்னு வரும்போது அதை ஏற்றுக்கிற மனநிலைமையில் அந்த மாணவ மாணவிகள் இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்குள்ள முடிவு என்ன? இந்த உலகத்தில் வாழவே முடியாது, வாழ்வதற்கு தகுதியான ஒரு ஆளாக நம்ம இல்லை இப்படிங்கிற முடிவுக்கு அவங்க போவாங்க. போகும்போது என்ன ஆகும்? வாழ்க்கையை முடிச்சுக்குவாங்க. அப்போ இதை தூக்கி போட்டுட்டு அல்லாஹ்வுடைய நம்பிக்கை, இறை நம்பிக்கை, தன்னம்பிக்கையை விட இறை நம்பிக்கையை நம்ம ஊட்டணும். இறை நம்பிக்கையுடன் கூடிய தன்னம்பிக்கை இப்படி ஊட்டினா பிரச்சனை இல்லை. வெறுமனே வந்து தன்னம்பிக்கை தன்னம்பிக்கைன்னு சொல்லி ஊட்டினா பைத்தியம் தான் பிடிக்கும். எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்போ ரெண்டு பேர் படித்து வருவாங்க, படித்து வரும் ரெண்டு பேர் ஒரே மாதிரி வருவாங்க. அல்லது வந்து ஒரு ஒருத்தர் வந்து நல்லா படித்து பெரிய அளவுக்கு மார்க் வாங்கி வெளியில் வந்திருப்பார். ஆனால் அவர் உலகத்தில் பெருசு சம்பாதிக்க முடியாது. அப்போ இவன் என்னால் ஏன் முடியல, என்னால் மன உளைச்சலுக்கு ஆளாயிருவாங்க. அதே நேரம் இறை நம்பிக்கை இருந்ததுன்னா அல்லாஹ் நாடியவங்களுக்கு தாராளமாக கொடுக்குறான். ரெண்டு பேரும் ஒட்டுக்காக தான் படித்தோம், ஒட்டுக்காக தான் வந்து எக்ஸாம் எழுதணும், அவரோட நான் தான் நல்லா படித்து மார்க் எடுத்தேன். ஆனால் அல்லாஹ் இதை வச்சு தரதில்லை, தன் நாடியவருக்கு தாராளமாக கொடுக்குறான், தன் நாடியவர் குறைச்சும் பழக நல்லா குரானில் சொல்கிறான். இப்படிங்கிறத வந்து ஒரு வடிகால் மாதிரி குரானுடைய வசங்கள் வசனங்கள் எல்லாம் மனநோய்க்கு மருந்து இல்லை, மனநோய்க்கு மருந்து. ஆனால் இன்றைக்குள்ள பெற்றோர்கள் இவங்க பெரிய கல்வியாளர்கள் மாதிரி சில விஷயங்கள் படித்து வர வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் பிள்ளைகள் வரணுங்கிறதுக்காக இவங்க ஓடுற ஓட்டத்துக்கெல்லாம் இழுத்தா அந்த குழந்தை அதே மாதிரி ஓடி ஓடி வந்தால் பிரச்சனை இல்லை. ஓடாத குழந்தையா இருந்ததுன்னா அந்த குழந்தையுடைய வாழ்க்கை போயிடும், விரக்தி ஏற்படும், விரக்தி ஏற்பட்டு அழிவு தான் வரும். அப்போ இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு ஓவரா அந்த தன்னம்பிக்கை ஊட்டுவதெல்லாம் விட்டுறணும். விட்டுட்டு அல்லாஹ் மேல ஒரு நம்பிக்கை ஊட்டினோம்னா தோல்வி அடைஞ்சாலும் பிரச்சனை இல்லை, வெற்றி தோல்வி அல்லாஹ் தரது. தன் நாடியவருக்கு வெற்றி தரான், தன் நாடியவருக்கு தோல்வி தரான். நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும், என்னதான் திறமையாக இருந்தாலும், என்னதான் சாமர்த்தியமாக இருந்தாலும் அல்லாஹ் நாடுல அப்படிங்கும்போது இது நமக்கு கிடைக்காது. இப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும்போது இந்த மாதிரி வந்து விபரீதமான முடிவுக்கெல்லாம் போக மாட்டோம். அப்படிப்பட்ட குழந்தைகளாக நம்ம வளர்க்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.